வணக்கம் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு வீடியோ என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி டே அவுட் எப்படி போச்சு அப்படின்னு பார்க்கலாம். மந்த்லி ஒன்ஸ் எப்படி வெளியே போயிடுவோம், இன்றைக்கி என்னெல்லாம் பண்ணணும், எங்கெல்லாம் சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புதுசாக பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே நேராக சூலூர் போயிட்டோம். போகிற வழியில் பயங்கர வெயில். ஃபஸ்ட்டு இளநீலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இளநீ குடித்தோம் ஃப்ரெண்ட்ஸ். தம்பி பாப்பா ரெண்டு பேரும் இளநீ விரும்பி குடிப்பாங்க. ஸோ அதனால் நம்ம வந்து இளநீ தான் ஃப்ரெண்ட்ஸ் குடிப்போம். அதுக்கப்புறம் நம்ம வண்டியை எடுத்துக்கிட்டோம். ட்ராவல் ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் ட்ராவல் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி எங்கே போக போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ப்ரூக்ஃபீல்ட்ஸ் போக போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு ஆப்போசிட்டில் இந்த ஏ ஒன் ஆம்பூர் பிரியாணி ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருந்தோம். பட் நாங்கள் போகும்போது அன்ஃபார்ச்சுனேட்லியாக பிரியாணி கடை க்ளோஸு. பக்கத்தில் இந்த வேலுநாச்சியார் பிரியாணி கடை இருந்துச்சு. இங்கேயும் சும்மா சொல்லக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ், பிரியாணி ஒர்த்து. ப்ளைன் ரைஸில் நம்ம சிக்கன் லெக் பீஸ் கேட்டால் லெக் பீஸ் வச்சு தராங்க, சில்லி கேட்டால் சில்லி வச்சு தராங்க. அதே வந்து நம்ம சிக்கனாக கேட்டால் கூட சிக்கனாக வச்சு தராங்க. பரோட்டாவும் சிக்கன் கிரேவியும் கொடுத்துருந்தாங்க. ஐம்பது ரூபாய்க்கு ஒர்த்து தான் ஃப்ரெண்ட்ஸ். சிக்கன் மட்டும் கொஞ்சம் எனக்கு வேகலை, சிக்கன் கொஞ்சம் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இல்லை. ஆனால் வந்து பிரியாணி டேஸ்ட் வைஸ் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்து ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்தீங்கன்னா மஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு இடத்துலேயே சாப்பிட்றதுக்கு இன்னொரு இடத்துல சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே சாப்பிட்டு மறுபடியும் வண்டியை திருப்பிட்டு நம்ம ப்ரூக்ஃபீல்ட்ஸ்க்கே வந்துட்டோம். ப்ரூக்ஃபீல்ட்ஸ்க்கு பின்னாடி வந்து நம்ம பார்க்கிங்க்கு போகிற இடமே ஒன் கிலோமீட்டருக்கு மேலே வந்துடுது. போகிறோம் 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 போய்கிட்டே இருக்கோம்.
போய்கிட்டே இருந்தோம்.
அப்படி
ஒரு வழியாக பார்க்கிங் வந்துடுச்சு. பார்க்கிங்கில் வண்டி விட்டதுக்கப்புறம் உள்ளேருந்து எஸ்கலேட்டர் இடம் இருந்தது. எஸ்கலேட்டர் வழியாக நம்ம வந்து போயிட்டோம். அங்கேருந்து புரூக் ஃபிஸ்குள்ளே போயிட்டோம். நம்ம இன்றைக்கி இங்கே எதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா படம் பார்க்க, மூவிக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கோம். வேறு எதுக்காகவும் இல்லை. நம்ம இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணுற அளவுக்கு எதுவும் இல்லை. பட் மூவி பார்க்கலாம். இங்கே வந்து தேட்டர் கொஞ்சம் பெருசாக நல்லாயிருக்கும் இல்லைங்களா, அதனால வந்து நம்ம படம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி வந்திருக்கோம். கூடவே நமக்கு பிடிச்ச ஸ்நாக்ஸு, நமக்கு சோறு தான் முக்கியம் இல்லைங்களா. ஃபஸ்ட்டு டீலேருந்து ஆரம்பித்தோம். டீ இங்கே வந்து காஃபி காஃபி வந்து ஃபார்ட்டி ருபீஸ் ஆ மக்களே. நாற்பது ரூபாய்க்கு ஒர்த்தான்னு கேட்டிங்கன்னா டேஸ்ட் வைஸ் ஒர்த்து தான். கொஞ்சம் திக்காக இருந்தது. ஆனால் பால் அரை லிட்டர் பாலே முப்பது ரூபா தானே. சரி, வெளியில் வந்தால் விலை ஜாஸ்தி தான் இல்லைங்களா. நான் காஃபி சாப்பிட்டோம். ஆனால் நல்லா தான் இருந்துச்சு. ரொம்ப நேரம் அந்த சாப்பிட்ட டேஸ்ட் இருந்தது. பவுலும் கொஞ்சம் வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்தாங்க. என்ன சாப்பிட்டாலும் எங்கள் ரெண்டு பசங்களுக்கும் டேஸ்ட் பார்த்துருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். சாப்பாடு விஷயத்தில் குழந்தைங்களுக்கு நோ ரெஸ்ட்ரிக்ஷன். குழந்தைங்க எல்லாமே நம்ம கொடுக்குறதா, வெளியில் போனாலும் எல்லாம் சாப்பிட்றாங்க தான். அதனால் குழந்தைங்களுக்கு எதுவும் இல்லை இப்போ வரைக்கும் கடவுளோட கிரேஸ்னால. ஸோ அதனால் எந்த ப்ராப்ளம் இல்லை. இந்த ஐஸ் ஸ்னோ போட்டிருந்தாங்க. நெக்ஸ்ட் டைம் வரும்போது கண்டிப்பாக அதையும் ட்ரை பண்ணலாம். அப்படியே எல்லா ஃப்ளோரும் மெதுவாக ஏறி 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 பாப்பாவுக்கு எஸ்கலேட்டர் போகிறது ரொம்ப பிடிச்சிருந்தது. அவங்களோட அப்படியே ஜாலியாக மேலே ஏறி ஏறி போயிட்டோம். மேலேருந்து டாப் வியூ பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. பெரிய மால் தான் ஃப்ரெண்ட்ஸ் இது, ப்ரூக் ஃபீல்ட்ஸும் கூட.
இன்றைக்கி உள்ளே வந்தீங்கன்னா நமக்கு எப்படி டைம் போகுதுன்னே தெரியாது. அந்த மாதிரி சர்ன்னு போயிடும். நம்ம மார்னிங் வந்தோம்னா ஈவினிங் தான் நம்ம டிக்கெட்டு. ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு வேணுங்கிறத சாப்பிட்டு நம்ம போகிறதுக்கு ஒன் டே டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஒர்த்து தான். கூடவே நீங்கள் டிக்கெட் முன்னாடி புக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம வந்து படமும் பார்த்துக்கலாம். சுற்றி பார்த்துட்டு அப்படியே படமும் பார்க்க வந்தீங்கன்னா ஒர்த்து தான் ஃப்ரெண்ட்ஸ். கூடவே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இங்கே நிறைய ஆஃபர்ஸ் எல்லாம் போடுறாங்க. நம்ம ஆஃபர்ஸ் எல்லாம் பார்க்குறதில்ல, நம்ம குழந்தைங்கள எடுத்துகிட்டு போகிறதுங்களா. நம்ம போயிட்டு அப்படியே சுற்றி பார்த்துட்டு நம்ம படமும் பார்த்துட்டு வந்துடுறோம். அதுக்கப்புறம் பாப்பா சிக்கன் கேட்டே இருப்பாங்க. எப்போவாவது நம்ம கேஎஃப்சியில் வந்து சிக்கன் வாங்குவோம். ஸோ அதனால் இந்த காம்போ பேக் ஒன் ஃபார்ட்டி நைனுக்கு வாங்கியிருந்தோம். ரைஸு, கோக்கு ப்ளஸ் இந்த பீஸ் ரெண்டு பீஸ் சிக்கன் கொடுத்துருந்தாங்க. பாப்பா சாப்பிட்டாங்க. பட் எப்படி இருந்துச்சு அப்படின்னா ஒரு மீடியமான ரைஸ் தான் இருந்துச்சு. சிக்கன் எப்பவும் போல் சிக்கன் ப்ளஸ் கோக் கொடுத்துருந்தாங்க. சாதம் வந்து கொஞ்சம் டேஸ்ட் கம்மி தான் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு ஏதோ தக்காளி சட்னி ஏதோ கொடுத்துருந்தாங்க. தக்காளி சட்னி என்னன்னு தெரியல, நம்ம தக்காளி சட்னின்னு சொல்கிறோம். வெஜிடபிள் ரைஸ் மாதிரி தான் இருந்துச்சு. பாப்பா குழந்தைங்க சாப்பிட்டாங்க. மேபி குழந்தைங்களுக்காகவே தான் வாங்கினோம். குழந்தைங்களும் சாப்பிட்டாங்க. பாருங்கள், பவுலும் சாப்பிட்றாங்க, சாராவும் சாப்பிட்றாங்க. இந்த மீன் பிரியை இதை பார்த்தாலே நமக்கு யூடியூப்பில் ஒரு வீடியோ பார்த்தோம், கால் வழியே மீன் போய் விரலே கட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அதனால் இதெல்லாம் நம்மளால் ட்ரை பண்ணுறதுல விபரீத பரிச்சு நமக்கு தேவையில்லை. அப்புறம் பவுல் கையிலேயே இருக்கிறதில்ல ஃப்ரெண்ட்ஸ். கீழே இறக்குங்க கீழே இறக்குங்கன்னு எல்லா இடமும் இறக்கிவிட்ட சொல்லி அழுகிறது, உட்காந்து இங்கே நடக்கிறது அங்கே நடக்கிறது, நடக்க வேற ஆரம்பிச்சிட்டாரா, தவழ்றது நடக்கிறதுன்னு அவர் ஒரு பக்கம் என்ஜாய் பண்ணிட்டு இருந்தார். பாருங்கள், இப்போ எழுந்து நடப்பார். நடந்த உடனே கையிலே பிடிக்க முடியல. அப்புறம் டிக்கெட் நம்ம காமிச்சிட்டு உள்ளே போயிட்டோம் படத்துக்கு. மஞ்சு மஞ்சுமல் பாய்ஸ் படத்துக்கு போயிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே படம் ரியலிஸ்டிக்காக இருந்தது. அப்புறம் விழுகிறதெல்லாம் வந்து ரொம்பவே நேச்சுரலாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். சவுண்ட் எஃபெக்ட்டும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கடைசி நேரத்தில் நம்மளையும் கொஞ்சம் அழ வச்சுட்டாங்க. சென்டிமெண்ட்டும் இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். ஓவராலாக படம் நல்லா இருந்துச்சு. நாங்களும் என்ஜாய் பண்ணோம். படம் முடிஞ்சதோடு அப்படியே நம்ம வீட்டுக்கு போயிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு the day out எங்களுக்கு இப்படி தான் போச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு உங்களுக்கு என்ன தோணுதோ அதை கமெண்ட் பண்ணுங்கள் friends. Okay friends, love you guys, bye, thanks for வாட்சிங். இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சம்ப சந்திக்கிறேன். பாய் ஃப்ரெண்ட்.
பாய்.